இன்னைக்கு 56 ரூபாய். என்ன பண்ண போகிறோம்? ஆயில் ஒரு பாக்கெட் 40 ரூபா இருக்குது.
ஆ.
என்ன பண்ணலாம், என்ன பண்ணுறது தெரியல.
இது தேங்காய் போலி. இது
ஆ.
தேங்காய் போலி எப்படி செய்கிறாங்க பாருங்கள்.
அவர் காசு வரும் 8 லட்சம் பேர் பார்த்தா அவர் காசு. அவன்
தேங்காய் போலி செஞ்சுட்டு இருக்காங்க.
8 லட்சம் பேர் பார்த்து
தேங்காய் போலி செய்கிறாங்க. எப்படி செய்கிறாங்க பாருங்கள்.
இப்படி வாங்கிக்கோ.
அவ்வளோதாங்க. தேங்காய் போலி மாவு எடுத்தாங்க, க்ளீனாக செய்கிறாங்க. அப்படியே வந்து எண்ணெயில் செய்கிறாங்க.
அவர் யூடியூப்பில் போட்டார்.
ஆ,
அவர் நம்ம கஸ்டமரு.
மாவு எடுத்துருக்காங்க. தேங்காய் போலி தேங்காய் மசாலா வைக்கிறாங்க. அப்படியே எப்படி செய்கிறாங்க பாருங்கள். அவ்வளோதாங்க. அப்படியே மேலே ஒரு பேப்பர் வச்சுட்டு நல்லா நைஸாக வந்துடுது. நம்ம வேலை ஒன்றும் தேவையில்ல, அப்படியே க்ளீனாக வந்துச்சு பாருங்கள். எடுத்துட்டாங்க. அப்படியே அந்த பக்கம் மாற்றி போட்டுறாங்க பாருங்கள். அப்படி எடுத்துடுறாங்க. அப்படியே அவங்க மாற்றி போட்டுறாங்க. இவ்வளோ தாங்க தேங்காய் போலி, பருப்பு போலி சூப்பராக போட்டுருக்காங்க. நான் ஒசரோடு வந்தேன்னா எப்போ தான் வாங்கிட்டு வந்து பார்த்துட்டு வாங்கிட்டு போவேன்.
பாருங்க
இன்றைக்கி வந்திருக்கேன்
அண்ணா, பர்ஃபெக்டாக இருக்குது
பாருங்கள். ஒசரோடு சர்க்கிளில் இருக்க கடை. ஒசரோடு சர்க்கிளில் இந்த பக்கம் சைடில் இந்த மரம் இருக்குது. இந்த பிரிட்ஜி பக்கத்தில் சைடில் இருக்குது கடை.
சிக்னல்.
ஒசரோடு பாருங்க. ஒசரோடு சிக்னல், பெரிய சிக்னல் இது. இந்த பக்கம் சைடில் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் ஜெயில் போகிற வழியில் லெஃப்ட் சைடில் கடை வச்சுருக்காங்க. போலி சுட்டு வச்சுட்டு இருக்காங்க. அதான் கடை இருக்குது. இதான் வந்து ஒசரோடு சர்க்கிள். இந்த சர்க்கிள் இறங்கிட்டு லெஃப்ட் சைடு வந்தீங்கன்னா சென்ட்ரல் ஜெயில் போகிற ரோடு வழியில் அப்படியே லெஃப்ட் சைடில் சர்க்கிள்லேயே கடை இருக்குது பாருங்க. கடையில் வாங்கி பார்த்துங்க. இங்கேயே கடை இருக்குது. 20 ரூபா போலி, தேங்காய் போலி, பருப்பு போலி. ஆனால் சூப்பராக இருக்குது. நான் வந்தால் அப்போ தான் 4-5 வாங்கி சாப்பிட்டு தான் போவேன். டேஸ்ட் அருமையாக இருக்கும். அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பாக்ஸில் வச்சுருக்காங்க பாருங்க போலி. அந்த போலி செஞ்சுட்டு
என்ன வெரைட்டி என்ன செய்யணும்.
வாழையில வச்சு வச்சுருக்காங்க. அதே போல் வாழையில வச்சு சுற்றி கொடுக்குறாங்க. ஒரு பேப்பர் வச்சுட்டு அதுக்கப்புறம் வாழையில வச்சுட்டு அதுக்கப்புறம் சுற்றி கொடுக்குறாங்க போலி. ஆனால் நல்லாயிருக்கு போலி பாருங்கள். வாழையில வைக்கிறாங்க. வாழையில வச்சு அப்படியே சுற்றி கொடுக்குறாங்க.
அவர் சென்னைக்கார சொன்னல,
போலி மாவு செஞ்சு வச்சுருக்காங்க. மாவு நல்லா நல்லா சூப்பராக செஞ்சுருக்காங்க மாவு. பாருங்கள். இது பருப்பு போலி. இது பருப்பு உருண்டை எடுக்கிறாங்க. அப்படியே க்ளீனாக செய்கிறாங்க. அவ்வளோதாங்க பருப்பு போலி. நம்ம வேலைலாம் தேவையில்லை, வேலை எல்லாமே செய்கிறாங்க பாருங்கள். அப்படியே கீழே போட்டு அந்த பேப்பரோட மேலே வச்சுட்டு அப்படியே சும்மா ஒரு 2 நிமிஷம், அவ்வளோதாங்க. சூப்பரான பருப்பு போலி, தேங்காய் போலி ரெடி.
ಎಷ್ಟು ಬೇಕು?
ಐದು ಐದು.
ಐದು.
20 ರೂಪಾಯಿ ಒಂದಂತೆ.
அவ்வளோதான், சூப்பர் டேஸ்ட்டில் போலி ரெடி. சாம்பல் பட்டிக்காரர் போலி கடை போட்டிருக்காங்க. ஹொச ரோடு சர்க்கிளில் லெஃப்ட் சைடில் போட்டிருக்காங்க. சென்ட்ரல் ஜெயில் போகிற வழியில். போலி ஃபஸ்ட்டில் வந்து 10 ரூபா இருந்தது, அது 15 ரூபா ஆச்சு, 20 ரூபா ஆயிடுச்சு. ஆனால் போலி வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. அதான் வாங்கிட்டு வந்தோம். தேவைப்படுங்க வாங்கிக்கோங்க. 20 ரூபா போலி, ஆனால் சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக செஞ்சிட்ருக்காங்க. ஓகே காய்ஸ், சாம்பல் பட்டிக்காரு ஹொச ரோட்டில் பெங்களூரில் ஹொச சர்க்கிள்லேயே பக்கத்தில் லெஃப்ட் சைடில் போட்டிருக்காங்க கடை. போலி வந்து சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்குது. தேங்காய் போலி, பருப்பு போலி ரெண்டுமே கொடுக்குறாங்க. 20 ரூபா ஒன்று. பேப்பர் வச்சு வாழையில வச்சு க்ளீனாக மடிச்சு தராங்க. தேவைப்படுங்க வாங்கிக்கோங்க. 20 ரூபா ரேட்டு, ஆனால் சூப்பராக இருக்குது போலி. ஓகேங்களா? ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நாள் அனைவருக்கும் வணக்கம். Okay bus.